ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் ஹவுஸ் தான். இதை நான் டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்லேயே நான் வந்து கஷ்டப்பட்டு நான் வந்து வாங்கி, அதாவது இடத்த வாங்கி கட்டி வந்த வீடு, ஓகேவா? இப்போ நான் உட்காந்துக்கிட்டு இருக்க பைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து லோன் போட்டு நான் எடுத்து அந்த லோனை தீர்த்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொரோனா டைமில் தான் நான் இதை வந்து நான் லோன் போட்டு வாங்கினேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினா வண்டி. ஸோ மைலேஜ் எல்லாம் கொடுக்குன்னு சொல்லி நான் நம்பி நான் இந்த வண்டி வாங்கினேன். இது நான் அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் மைலேஜ் கொடுக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் இது மைலேஜ் வந்து கம்மியாக தான் கொடுக்குது. ஸோ வண்டின்றது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அது உதவியாக இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அப்பப்போ சர்வீஸ்க்கே பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் செலவாகுது. ஸோ கிட்டத்தட்ட இந்த வண்டி நான் ஆரம்பத்தில் மைலேஜ் எழுபது கிலோமீட்டர் தாண்டி கொடுத்துக்கிட்டு இருந்தது. இப்போ முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் கொடுக்குது. ஏன்னா மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து மைலேஜ் கம்மி ஆகிடுது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டியில் வாங்கினது. நான் வந்து டூ இயர்ஸ் வந்து இஎம்ஐ போட்டு தான் நான் எடுத்தேன். அதனால் இஎம்ஐ எல்லாம் சேர்த்து நைன்டி எயிட் தௌசண்ட் கிட்ட ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே தான் இந்த பைக் வந்து நான் வாங்கியிருந்தேன். இப்போல்லாம் ஸ்கூட்டரே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி வாங்குறாங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்ட் வந்து கூடி போச்சு.